ஆமாம்.
கரண்டி கொண்டு இல்லை, கிண்டிவிட முடியல. சீக்கிரம் டேய். பாரே ஜும்பாரே ஜும்பக்கு ஜும்பா.
பாரே ஜிம்பாரே ஜிம்பார் பார் பாரே.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இவங்க வந்து அக்கா பசங்க. இப்போ நாங்கள் எல்லாம் என்ன சேர்ந்து என்ன பண்ண போகிறோம்னா
சிக்கன் சமைக்க போறோம்.
ஆ சிக்கன் சமைக்க போகிறோம். அதாவது சிக்கன் வீட்டில் தான் செய்கிறாங்க, நாங்கள் சும்மா தனியாக எடுத்து இங்கே காட்டியா அப்படி காட்டிட்டு இந்த கொல்லையில் தான் நாங்கள் வந்து சிக்கன் சமைக்க போகிறோம். சமைச்சு இங்கேயே நாங்கள் மூணு பேரும் தனியாக சமைச்சு சாப்பிட போகிறோம். அதை அப்படியே உங்கள்கிட்ட வீடியோவாக காட்டலான்னு. என்ன தலை
ஆமாம்,
ஆ வீடியோவா காமிக்கலாம்னு யோசிச்சோம்.
ஏ போகலாமா? சமைக்கலாமா?
ஆ
ஆ போகலாம்.
நாங்கள் சமைக்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இந்த சட்டியில் தான் நாங்கள் சமைக்க போகிறோம். வாங்க எல்லாம் போய் சமைக்கலாம்.
கறி வாங்கிட்டியா?
வாங்கிட்டோம் மாமா.
என்ன இதான் கொடுத்துருக்கோவா?
இதான் கொடுத்துருக்கோம். அதுவும் அந்த மிச்ச கறியெல்லாம் அதுவும் சமைச்சுக்குதோலாம். இந்த கறியை வச்சு நம்மளை சமைச்சிக்க சொல்லுதோ.
ஆ தானே பத்துமா?
இதான் பத்துமா என்னன்னு தெரியல.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் சமைக்கலான்னு எல்லாத்தையும் அப்படியே ஓரளவுக்கு எல்லா ஜாமானையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ என்னன்னா வெயில் அங்கேருந்து அதிகமாக அடிக்குது. அதனால் இங்கே கொஞ்சம் உட்கார முடியல, எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணுறோம். போயிட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தென்னை மரம் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே ஓரளவுக்கு எல்லாமே அப்படியே அழகாக நிழலாக இருக்குது. எல்லாத்தையும் அங்கே கொண்டு போயிட்டு சமைக்க போகிறோம். தூக்கு தூக்கு எல்லாத்தையும் தூக்குங்க. ஸ்பாட்டுக்கு அந்த ஸ்பாட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. அடுப்போட தூக்கிட்டு வர பாருங்க. எல்லாத்தையும் தூக்கிட்டு அங்கே போகிறோம். ஓடுறோம் ஓடுறோம். சமையல்காரனாவே மாறிட்டாயா. இந்த இடத்துல தான் நாங்கள் அப்பா வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நாம் என்ன பண்ண போகிறோம்னா கொண்டு வந்த கறியை நறுக்கி அப்புறமா அதை அலச போகிறோம். இப்போ கறியை நறுக்கலாம் வாங்க. அந்த தேங்காய் கொடுத்தாச்சுடா. இந்த கறியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துண்டு துண்டாக நறுக்கியாச்சு. இதை வந்து அலச வேண்டிதான். தண்ணி இருக்குது, தண்ணியில் வந்துட்டு போய் அலச வேண்டிதான்.
மக்கெடுத்துருவோம்மா, மக்கெடுத்துருவோம்.
ஆ
அப்படி பெருசு அப்படி வச்சு
தக்காளி எல்லாம் புளிஞ்சு விட்டாவே போதும். தாத்தாலாம் என்ன பண்ணுவார் தெரியுமா? அப்போ புளிஞ்சு விட்டுருவாரு.
ஆ புரிஞ்சுட்டு வருமே. அப்படி வந்து வெரி குட்மா, சூப்பர்மா. உனக்குலாம் கிளேப் தருது.
நீ என்ன சொன்னாலும் கறி இவ்வளோ தான் உனக்கு. எப்போ போகணுங்கிறியா?
ஆ அப்பா பையன் தாத்தா மாதிரியே.
யா
அப்போ மாடு தண்ணி காமிக்கல, நான் போய் தண்ணி காமிச்சிட்டு வந்துட்டா.
போகிறேங்கிறியா?
ஆ
சரி போயிட்டு விடியா, ஓடு. எப்போ வருவ?
ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடுவேன்.
சரி போயிட்டு விடு, பொறுமையா போ. எங்கேயோ கட்
கட்டை அங்கே அடக்குமாமே ஒரு கட்டை அங்கே இருக்குது, எடுத்துட்டா?
எங்க ஆட்டு ஆட்டு போட்டிட்டியா?
ஆஹா, அதுக்கு அந்தாண்ட கிடக்குது, எடுத்துட்டா?
ம் வேணாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வைக்க போகிறோம். ஏன் மூணு குச்சி தான் இருக்குது. பத்திடு அண்டாக கசம். அடா குச்சை எடுத்து குச்சை விடு விடு அந்த குச்சை.
புழுச்சி பத்து சோம் புத்து
வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் தானா? போதுமா? போதும்ல? ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை பண்ணோம். ஏய்
அடுக்குல எடுத்துட்டு மாமா நம்ம
கடுகு வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம்ல. கரண்டி கொண்டு கொண்டு ஓடி கரண்டி எடுத்துட்டு கரண்டி கொண்டு இல்லை, கிண்டிவிட முடியல.
கரண்டி
சீக்கிரம் டேய். ஐயோ அடி பிடிச்சிட போகுது. என்ன போட்டுருக்கு? அப்படியா அப்படியா இன்னொன்று மறந்துட்டோம்.
என்ன
மிளகாத்தூள் போய் கொண்டு வா. போ இப்போ காட்டியா. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆ உப்பு கொண்டு வா. எதுவுமே கொண்டு வரல. கறி போடலாம்ல.
ம்
கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் இருக்குது. வறுவல் தானே என்னையா?
ம்.
அடுப்பு ஏறி விடு. குச்சி எடுத்து வைங்கடா. ஏய் அந்த தேக்கந்தால கொண்டு விடியா விஷ்ணு.
இங்கே வர கிடக்கு.
இன்னும் கொஞ்சம் கொண்டு வா. இதெல்லாம் பத்தாது அடுப்பு ஏறி விட.
என்னடா ஆடியோ காமிக்கிறேன்.
நான்
ம் பார்த்து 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 மாட்டேன்.
தண்ணி அடிச்சிட்டியா? அதை உப்பு மிளகாத்தூள் எதுவுமே கொண்டு வரல. போய் எடுத்துட்டு வரியா? போயிட்டு வா. இங்கே வேறு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. போட்டு கறியை போட்டு வதக்கிறது தான். போடு. இவ்வளோ போதுமா?
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம்.
காட்டமாக பண்ணு, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஆ அதில் கொஞ்சம் இருக்கும். ஆ ஆ ம் போதும் போதும்.
ம்
அவ்வளோதான், மிளகாத்தூள் போட்டாச்சு. கிண்டிடு, நல்லா கிண்டிடு. இங்கிடு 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 கிண்டிடு தட்டி.
பசங்களுக்கு தான் செட் ஆகிடும் இன்னும்.
ஆ
ம்
போதுமா இவ்வளோ உப்பு?
ஆமாம் போதும். ஆமாம்
இன்னும் கொஞ்சம் இதே மாதிரி, இன்னும் கொஞ்சம் இதே அளவு.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாமா? ஆ
ஆ
போதுமா?
கிண்டிடு கிண்டிடு, சோந்திர போகுது ஒரே தட்டியா.
ஏ அடுப்பை பார்த்து அனுப்புடா, உள்ளே அனுப்பு.
என்ன வெளியிலலாம் வந்து எரியுதியா அடுப்பு? குச்சி இழுக்கடா.
ராக்கெட் விட்டாங்க.
சச்சினே, ஜும்பாரே ஜும்பாரே பண்ணுவோமா?
ஆ
மக்களே, நாங்கள் இப்போ ஜும்பாரே ஜும்பாரே பண்ண போகிறோம். ஆடு பண்ணி காட்டுறோம். எப்படி கரெக்டா?
ஆ
ஜும்பாரே ஜும்பாரே ஜும்பக்கு ஜும்பா
ஜிம்பாரே ஜிம்பாரே ஜிம்பார் ஜிம்பாரே.
வா. பார்த்தீங்கன்னா சிக்கன் ஓரளவுக்கு வெந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம போயிட்டு இலைய அறுத்துட்டு வந்துடலாம். சச்சின் நீ வரியா?
ஆ
இலைய அறுத்துட்டு வரலாம் வா. கிருஷ்ணனை பார்த்துக்க அடுப்பா. நம்ம போயிட்டு இலைய அறுத்துட்டு வரலாம் வாங்க. இங்கே இருக்கலாமா? அங்கே இருக்கலாம். அந்த அடிக்கு போயிடும்.
அங்க இருக்கான், அங்க அடி.
லொக்கேஷன் அங்கே தான் இலை. அடே
ஆமா
இந்த இலை நல்லா இருக்குமா?
Okay okay.
ஆ இதா இருக்குடா. ஆஹா, ஓட்டை போட்டிருக்குமா? போட்டாலும் பிரச்சனை. எல்லாம் நல்லா பெரிய இலையா அறுத்தாச்சு.
கால் கிலோ சிக்கனுக்கு
கால் கிலோ சிக்கனுக்கு தான். இப்போ பெரியப்பா காத்தாருன்னா என்ன ஒரு மார்க்கெட்டுக்கு போக வேண்டிய இலையா அறுத்துருக்கீங்க அப்படிம்பாரு. வாங்க வாங்க சச்சினே, எல்லாத்தையும் வச்சுட்டு குடிக்கிறதுக்கு அவன்கிட்ட தண்ணியும் கை கழுவியும் நீங்கள் ரெண்டு பேரும் கொண்டு வாங்க. வேலையை முடிச்சு.
சாப்பாடு எடுத்துடணுமா?
ஆமாம், சாப்பாடு அதுக்கு முதல்ல கொண்டு வாங்க, தண்ணி கொண்டு வாங்க, அப்புறம் சாப்பாடு கொண்டு வரலாம். வெந்திருக்கா? உப்புலாம் போதுமான்ட்டு பார்க்க. ஏன் ரொம்ப சுடுது, வந்துடுவாங்களா அவனு?
சத்தம் கேட்காம மஸ்தா.
மிட்டாய் மாதிரி இருக்கா? ஓகே,
கறி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் மசாலா போடணும்னு நினைக்கிறேன். எல்லாம் ஓகே தான், எனக்கு ஓகே தான்.
நமக்கு ஓகே.
ம் கிருஷ்ணா அப்படியே ஓரமாக வச்சிரு, கை கழுவுறதுக்கு. மரத்தை ஒட்டி வச்சிரு வாய்க்காலில்.
குடிக்கிறதுக்கு அவன் எடுத்துருவானா?
ஆச்சு, நல்லாலே முடிஞ்சிச்சு.
எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சுன்னா முடிஞ்சிருச்சு. என்னன்னா சாப்பாடு எடுக்க போனால் சாப்பாடு இப்போ தான் வெந்துட்டுருக்கான். நேரம் சாப்பிட்ருக்கணும். மணி மூணு ஆக போகுது. நாங்கள் வந்து இப்போ தான் சமையலே ஆகிட்டுருக்கு. பரவாயில்ல, சண்டே இங்கே வந்ததுக்கு நல்லா சமையல் செஞ்சிகிட்டு இருக்கோம். சாப்பாடு வந்துடுச்சு. ஏய் அந்த யானத்தை எடுத்துருவோம், இங்கே வைப்போம். அப்படியே ஏ கறி கறி குழம்பு எடுத்துருவா, குழம்பு குழம்பு எடுத்துருவா. தீட்டு வா தீட்டு வா, இப்படியா கீழே.
சுடு சுடுண்டா பார்த்து.
அடுத்தது இலையை எடுத்து ரெடி பண்ண வேண்டியதான். ஆ சாப்பாடை போட்டு இன்னும் போடலாமா?
போதும் போதும்.
போதுமா? இன்னும் ஒரு கண்டி அப்படியே வச்சுட்டு குழம்பு எடு. அதே விஷ்ணு கறி தனியாக ஓடுது. ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம் அதை போட்டு.
ம்
இது அப்படியே தனியாக அப்படியே இருக்கட்டும். அடித்து சாப்பிடு, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்க மக்களே, அருமையாக இருக்கு,
ம்
சூடாக இருக்கு,
டேஸ்ட் எப்படி இருக்கு? நாங்கள் சொல்லு.
வேற லெவல்,
நல்லா இருக்குதா?
செம்மையா இருக்கு.
எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை. என்னடா டக்குன்னு எல்லாமே பிளான் பண்ணி அமைச்சது. செஞ்சு சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். முடிச்சுக்கலாமா? ஆ
முடிச்சிடலாம். ஆ முடிச்சுக்கலாம்.
மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லு.
பாய், டாடா.
பாய்.